அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மக்களே, யாராவது ஒரு கட்சியை சேர்ந்த கைது பண்ணப்படுறாங்க அப்படின்னா எதிர்கட்சியை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து கீழே வந்து அவங்க வந்து அவங்க அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பாங்க, அவங்களோட சந்தோஷத்தை தெரிவிப்பாங்க. ஆனால் ஒரு கட்சியை சேர்ந்த நபர், அது எந் அது எந்த நபராக இரு இருந்தாலுமே கைது பண்ணப்படுறாங்க காவல்துறையால் அப்படின்னு சொன்னால், பொதுமக்களே வெளியே வந்து பொதுமக்கள் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டும் விதமாக, இந்த குரூப்பா, இது ஓசியா குரூப் அப்படி தாங்க இருக்கும், இது குருமா குரூப் அப்படி தாங்க இருக்கும், அது இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இவங்க வேலையே கிடையாதுங்க, இதே தாங்க வேலை, இப்படி தான் பண்ணுவானுங்க இவனுங்க அப்படின்னு பொதுமக்கள் அவங்க ஆதங்கத்தை கொட்டுறதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போயிட்டு சிறுத்தையை கூண்டில் அடைத்த தருணம் அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் பச்சையாக கொச்சையாக சொல்லணும்னா சிறுத்தையின் கோ பிதுக்கப்பட்ட தருணம் அப்படின்னு இப்படிலாம் பொதுமக்களே வெளியே வந்து அவங்களுடைய கமெண்ட்டையும் அவங்களுடைய ஆதங்கத்தையும் கொட்டுற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கட்சியை சேர்ந்த பல நபர்கள் ஓசிக்காலுங்க, இவனுங்க ஓசி பாட்டி இப்படி தான் இருப்பானுங்க அப்படின்னு ஏகப்பட்ட அவப்பெயர் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம் மக்களே. அந்த மாதிரியாக ஒரு நபர் தான் இன்று கைது பண்ணப்பட்ட நபர். சரி, கைது பண்ணுறதுல என்னங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் மக்களே. ஆனால் கைது பண்ணுறதுக்குள்ள போலீஸும் வட்டாட்சியரும் கோட்டாட்சியரும் என்னென்ன மாதிரி சிரித்து வயிறு வலிக்க சிரிச்சாங்க. ஏனால் வெளியே தாங்க, அதாவது வடிவேல் சொல்கிற மாதிரி பில்டிங்கு ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டம் வீக்கு அப்படிங்கிற மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு திமிரு தெனாவட்டு பெரிய கெத்துன்ற மாதிரிலாம் காமிச்சிக்கிட்டு கைது பண்ண போனதுமே வீட்டுக்குள்ளே போய் மனைவிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு வெளியே வராமல், வெளியே வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்லி அழுது கதறி புலம்பி என்னென்ன கூத்துலாம் பண்ண டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்றைய சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்னால் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒரு ரோட் ஷோ நடத்துகிறாங்க. என்னென்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்களாம் வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்போ ஒரு நபரை அவர் காருக்கு மேலே நிற்க வச்சு அவருக்கு மாலையெல்லாம் போட்டு விட்டுட்டு அவர் பார்த்தீங்கன்னா வந்து கண்டு மணிக்கு என்ன கத்தியிருக்காரு, அதாவது கிட்டத்தட்ட போலீஸ் வந்து அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பந்தோபஸ்து இருக்கிறாங்க. பந்தோபஸ்து இருக்கிற சமயத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கை கூலிகளே கை கூலிகளே, காக்கி சட்டை நாய்களை அம்பலப்படுத்துவோம் அம்பலப்படுத்துவோம், காவல்துறையே காவல்துறையே, மாமூல் வாங்கும் காவல்துறையே அப்படின்னு இவர் பேசிட்டு போகிறார். ஸோ இந்த சம்பவத்துக்கு அடுத்தது அந்த நபரை வந்து ஒரு வழக்குக்காக அழைத்து அழைக்கிறாங்க. அந்த வழக்குக்கு போய் அப்பீராக சொல்லி போ கூப்பிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். எங்கன்னா ஆரணி காவல் நிலையம்.
அந்த வழக்கில் இவர் மட்டும் போய் அப்பியர் ஆகாமல் அந்த கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஏகப்பட்ட அல்லக்கைகளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் கை நீட்டி, யோ என்ன நினச்சின்னு இருக்க, யார் யா நீ, எங்கள் மேலே இது பண்ணுவியா, அது பண்ணுவியா, இது பண்ணுவியா, நாங்கள் யார் தெரியுமா, ஆச்சா பூச்சான்னு ஏகப்பட்ட வசைப்பாடுகள், கெட்ட வார்த்தைகள், பீ பொருளும் கெட்ட வார்த்தைலாம் பேசி பயங்கரமாக வந்து கெத்து காமிச்சான் இந்த இந்த நபர். இந்த கெத்து காமிச்ச நபரை என்ன பண்ணாங்கன்னா அடுத்த நாள் உயர் உயர் அதிகாரியை கேட்டு தூக்கிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க மக்களை. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பொழுது திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக இருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த அரெஸ்ட்டுக்கு அப்புறம் இது பெரிய பேசும் பொருளாச்சு. மீடியாவில் வந்து அவர் அவர் இன்ஸ்பெக்டரை கத்தின விஷயம்லாம் வந்து அந்த நபர் கத்தின விஷயம்லாம் வெளியாச்சு. வெளியானதுக்கு பிறகு அந்த மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற பதவி வந்து பறிக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய திருவண்ணாமலை மாவட்டத்துடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு டைட்டிலை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு இதே பாஸ்கரன் பண்ணக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து மட்டும்தான். இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் மக்கள், என்னன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கனியாமூரில் அந்த சக்தி பள்ளியை எரித்த அந்த July seventeen two two thousand twenty two அன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து நான் எட்டு தவேரா வண்டி வந்தது. எட்டு தவேரா வண்டியில் ஒவ்வொரு வண்டியிலையும் கிட்டத்தட்ட வந்து மொத்தமாக சேர்த்து நான் சொல்கிறேன், எட்டு தவேரா வண்டியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்தார்கள். அந்த நபர்கள் மொத்தமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்த நபர்கள், அவர்கள் அனைவருமே இந்த பாஸ்கரனுடைய கைக்கூலிகள் தான். நம்ம என்றைக்கோ வெளியிட்டிருப்போம் மக்களே, இந்த பாஸ்கரன் தான் ஆளமிச்சு விட்டுருந்தான் அந்த அந்த ஒரு க கலவரத்துக்கும் சொல்லி இங்கே திரும்ப நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம் மக்களுக்கு. அதற்கு பிறகு இன்றைக்கு நேத்தி பார்த்தீங்கன்னா வந்தவாசி தாலுக்கா தென்னாத்தூர் கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் இரண்டு பேர், முருகன் கிருஷ்ணன் ரெண்டு பேர், ரெண்டு பேருக்கும் வந்து பக்கத்து பக்கத்து வயல். அந்த வயலில் வந்து ஒரு பிரச்சனை, சண்டை, ஒரு சின்ன தகராறு. அந்த தகராறுனால கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக கிருஷ்ணன் அப்படிங்கிற நபர் வந்து அழைத்து வந்த நபர் யாரும் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கரனை தான். பாஸ்கரன் வரான், கூட பார்த்தீங்கன்னா அவங்க அல்லக்கைகள்னு சொல்லிட்டு ஒரு பாஞ்சு பேர் வரானுங்க. வந்து அந்த முருகன் கிட்ட வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானுங்க. முருகன் வந்து பாஸ்கரன் வைக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையும் செவிசாய்க்காமல் இருந்திருக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த முருகனுக்கு சொந்தமான அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய பம்பு செட்டு போய் அடித்து உடச்சிருக்கானுங்க. அடுத்தது டிராக்டர் எடுத்துக்கிட்டு அந்த நிலத்தை, ஒரு நிலத்தை வந்து நிலம் வச்சிருக்கவங்க தெரியும், ஓ நிலம் வச்ச விவசாயிகளுக்கு தெரியும், நிலத்துக்குள்ளே செருப்பு கூட போட்டுட்டு போக மாட்டாங்க, அது தெய்வமாக பார்ப்பாங்க. ஆனால் அந்த நிலத்தை கண்ட மேனிக்கு டிராக்டர் எடுத்துகிட்டு போயிட்டு தாறுமாறாக வந்து கொத்தி போட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு சொந்தமான நிலத்தை கொத்தினது, சொந்தமான பம்பு செட்டை அடித்து உடைச்சது, ப்ளஸ் அங்கே உள்ள பொருட்களை அடிச்சு உடச்சி உடச்சிட்டு போயிருக்காங்க. இது அனைத்தையுமே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு முருகன். அப்படி எடுக்கிறப்ப அவங்க சொல்லியிருக்கானுங்க, நீ என்ன ஒன்றா எடுத்துக்க, என்னை யார் எதுவும் செய்ய முடியாது, என்னுடைய பழைய ரெக்கார்டு எடுத்துப்பாரு, நான் போலீஸே கண்ணில் விரல விட்டு ஆட்டினவன் நான், ஸ்டேஷனுக்குள்ளேயே பூந்து போலீஸே மிரட்டினவன் நான், அதிலே நான் ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை மக்களே, எங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி சப்போர்ட்டு, யார் ஏவா வேலுவ மந்திரி சப்போர்ட் இருக்கு எங்களுக்கெல்லாம், எங்கள் கட்சி தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, நாங்கள் தான் ஆட்சி பண்ணுற கட்சி, எங்களை எங்களால் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, நீ எங்கே வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க அப்படின்னு ஏகப்பட்ட பில்டப் வேறு. இந்த பில்டப்பெல்லாம் கொடுத்த பாஸ்கரனை அனைத்தையும் வீடியோ எடுக்கிறார் முருகன். எல்லா சேதத்தையும் தான் தாங்கிக்கிட்டு அந்த அந்த வீடியோவோட கொண்டு போய் தேசூர் காவல் நிலையத்தை போய் புகார் கொடுக்குறார் முருகன் அவர்கள். புகார் கொடுத்ததுமே இந்த வீடியோ ஆதாரத்தை வைத்துக்கொண்டு மேலதிகாரி கேட்குறாங்க. மேலதிகாரிகள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பாஸ்கரன், கிருஷ்ணன், அந்த கூட்டிகிட்டு போன கிருஷ்ணன், அவன் கூட வந்த அல்லக்கைகள் எல்லாரையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகிறது. எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு இன்றைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாஸ்கரன் அப்படிங்கிற நபரை போய் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு டீம், ஃபுல் தேசூர் காவல் நிலையத்து டீம் போய் அவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போனால் டோரை சாத்திக்கிட்டு உள்ளே உள்கதவை தாப்பால் போட்டுக்கிட்டு நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிருக்கார். ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டார். ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கை பனியன், முண்டா பனியன் போட்டுக்கிட்டாரு, கையில் கட்டிக்கிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மா நிப்பாச்சு நிப்பாட்டி வச்சுக்கிட்டு, நீங்கள் வந்து எங்களை என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள் பாருங்கள், நான் விடமாட்டேன், என் மேலே பொய் புகார் நீங்கள் போட ட்ரை பண்ணுறீங்க, நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அடம். இந்த குழந்தைங்க பண்ணால் அடம் பிடிச்சி உட்காந்துருக்காரு. இப்போ போலீஸ் சொல்கிறாங்க, எங்க உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து தப்பு பண்ணிருக்கிறீங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணோம், வாங்க, நீங்கள் ஏதாவது கோர்ட்டில் பேசுங்க அப்படிங்கிறாங்க. நான் வரமாட்டேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அடம் பிடிச்சிருக்காரு. அடம் பிடிச்சி உடனே ஃபோன் ஃபோன் பண்ணதுமே இந்த பாஸ் அல்லக்கைகள் எல்லாம் அல்லக்கையும் வந்துருச்சுங்க. அதில் ஒரு அல்லக்கை என்ன சொல்லிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, சார் நீங்கள் ஏன் சார் தொந்தரவு பண்ணுறீங்க, நாங்கள் வந்து சட்டத்தெல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கோம். பார்த்து மக்களே, கரைச்சி குடிக்கிற சட்டத்தை குடிச்சிருக்காரு, காலைல பாத்ரூமில் வந்துட போகுது எல்லாமே, ஏன்னா சட்டத்தை கரைச்சி குடிச்சிருக்காராங்களாம், நீங்கள் ஏன் அவர் தொந்தரவு பண்ணுறீங்க போலீஸ் சொல்கிறாங்க. இதை பாருங்கள், அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், இது வந்து எஃப்ஐஆர் போட்ட ஒரு கேஸ், அவர் வர சொல்லுங்கள், அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகணுன்னு. இல்லை சார், அவர் வருவார் சார், அவர் வந்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கார் சார் அப்படின்னு இருக்காங்க. இப்போ போலீஸ் சொல்கிறாங்க, எங்க எவ்வளோ நேரம் நாங்கள் டைம் கொடுக்க முடியும், கிட்டத்தட்ட வந்து ஒன் ஹவர் மேலே ஆயிடுச்சு, நீங்கள் அனுப்புங்க, எதா இருந்தால் கோர்ட்டில் பேசுங்க அப்படிங்கிறாங்க. சார் வருவார் சார், வெயிட் பண்ணுங்கள் சார்னு சொல்லிட்டு இப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. வரமாட்டேங்கிறார் பாஸ்கர். அதுக்கப்புறம் கோட்டாட்சியர் வட்டாட்சியர்லாம் வந்து கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் பண்ணுறாங்க போலீஸ் அப்படின்னால், அதுக்கப்புறம் வந்து ஹவுஸ் பிரேக்கிங் பண்ண அந்த சம்மந்தப்பட்ட வீட்டுக்காரங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்னா கலெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னால், ஸோ ஆடியோ என்கொயரி ஒன்று வைப்பாங்க. ஸோ ஆடியோ என்கொயரி வச்சு ஏன் நீங்கள் ஹவுஸ் பிரேக் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த ஆடியோ என்கொயரி அவாய்ட் பண்ணுறதுக்காக ஆடியோவே இங்கே கூட்டு வந்துட்டாங்க.
எதுக்குனால் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் மேலே வெயிட் பண்ணிட்டுருக்குறோம், அவர் போய் கதவு திறக்க மாட்டேங்கிறாரு, ஜன்னல் வழியாக திறந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு, கதவு திறக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அவங்க மனைவி உள்ளே இருக்கிறாங்க, அம்மா உள்ளே இருக்கிறாங்க, ஸோ நாங்கள் கதவை திறக்காமல் நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வெளியே போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஆடியோவுக்கு ஆடியோக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் இருக்காராம், அவர் பேர் அசோகாம். அவர் அவர் மேலே திருட்டு வழக்கு போட்டிருக்கிறாங்க போலீஸு. அது முழுக்க முழுக்க பொய் வழக்கு. எப்பட்றா பொய் வழக்குன்னா, பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு காவல் நிலையத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு இருசக்கர வாகனமா, இருசக்கர வாகனத்தை வந்து பார்க்குறாராம் அசோக்கு. அசோக்கு பார்த்துட்டு அடடே இது நம்ம வண்டி மாதிரி இருக்கேன்னு பார்க்குறாராம். பார்த்துட்டு அதை வந்து அதை வந்து சாவி சாவிலாம் இல்லை, உடச்சி அதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டாராம். இது வந்து சிசிடிவி பதிவுலாம் பார்க்கணுமா? யார் பாஸ்கரன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சிசிடிவி பதிவை பாருங்கள், அவர் வந்து தவறுதலாக கொண்டு போயிட்டாரு, அவர் தெரிஞ்சுலாம் கொண்டு போகலை, தவறுதலாக கொண்டு போயிட்டாரு, அதற்காக அவர் மேலே திருட்டு வழக்கு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய பொய் வழக்கை நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு வாதம் பண்ணிருக்காரு ஜன்னல் வழியாக. இந்த வாதத்தை எங்கே வைக்கணும்? கோர்ட்டில் வைக்கணும். அங்கே வைக்க மாட்டாங்க இவங்களாம், ஜன்னல் வழியாக மட்டும் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிலாம் வாதம் பண்ணிருக்காரு, கதவு திறக்க மாட்டேங்கிறாரு. நாங்கள் எவ்வளோ நேரம் இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தாங்க, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியும்னு சொல்லிட்டு ஆடியோலாம் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இப்போ கதவை உடைக்க போகிறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டு கதவை உடைக்க போனோடனே கதவெல்லாம் உடைக்காதீங்க, நாங்கள் திறந்தோம் திறக்கிறாங்க. இதை திறந்ததுக்கப்புறம் தான் மக்களை மிகப்பெரிய கூத்து என்னென்னா, அந்த பாஸ்கரை வந்து உள்ளேருந்து வெளியே வந்துட்டுருக்கான். பின்னாடி அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா கோஷம் எப்படின்னா, அடங்க மறு, அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், நாங்கள் விடமாட்டோம், நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க சார், தைரியமாக அரசனை கூப்பிட்டு போங்க, அவரை அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். இந்த வார்த்தையெல்லாம் பார்த்துங்க மக்களே. அதாவது நம்ம வந்து இந்த ஒரு இந்த அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணி நிறைய நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருப்போம் மக்களே. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த சிறுத்தை குஞ்சுகள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அதை ஏன் சொல்ல வந்தோம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி தான் சொல்லியிருக்கோம். எங்களை அடின்னு நாங்கள் சொல்லலை. எங்களை ஒடு அங்கே நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கீங்களா, ஒடுக்கப்பட்ட ஜாதியில் பிறந்திருக்கீங்களா, இப்படிலாம் இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படிலாம் இருந்து நாங்கள் ஒடுக்கப்பட்டிருந்தா நாங்கள் வந்து அதை அடங்க மறுத்து அத்து மீறி திமிரி எழுந்து திருப்பி அடிக்க சொல்லி நாங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, நாங்களே யாரையுமே அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. நம்ம அப்போ சொன்னோம், உங்கள் தலைவர் ஏன் சொல்கிறாரு, எதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, நீங்கள் எப்படி அதை பயன்படுத்துகிறீங்க, இது எல்லாமே நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறோம், சொசைட்டியும் பொ பொது சமூகம் பார்த்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் மக்களே. இப்போ இந்த வழக்கை எடுத்துக்கோங்க, பண்ணது ஒன்றா நம்பர் ஃப்ராடுத்தனம்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுன்னு சட்டப்படி தவறு. இவனுக்கு பாஸ்கருக்கு என்ன வேலை வெட்டி இருக்குது, என்ன படிச்சிருக்கான், என்ன உத்தியோகம் பார்க்குறான், என்ன என்ன பிஸ்னஸ் பண்ணிருக்கான்? ஒன்றுமே இல்லை. வெறும் கட்ட பஞ்சாயத்து மட்டும் பண்ணி காசு வாங்கிட்டு இருக்கான். இப்போ இவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான், ஒரு சொத்தை வந்து அவன் சேதம் பண்ணுறான், அது அடுத்தவங்க சொத்து. சத்தோ சொத்தை சேதம் அடைந்த அந்த பாதிக்கப்பட்ட நபர் புகார் கொடுக்குறாரு, எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கு. உண்மையாலுமே ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? ஆமாம் நான் சேதம் பண்ணிட்டேன், ஆமாம் நான் அரெஸ்ட் ஆகிறேன் அரெஸ்ட் ஆகிறேன் நான் சட்டப்படி நான் கோர்ட்டில் பார்த்து வந்துருக்கணுமா இல்லையா மக்களே? இந்த அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடியெல்லாம் நாங்கள் அஃபென்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் செய்யலை, நாங்கள் டிஃபென்சிவாக தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு VCK குஞ்சுகள்லாம் நிறைய பேசியிருப்பாங்க. இப்போ இந்த வழக்கு எடுத்துக்கலாம் மக்களே. பாஸ்கர் அப்படிங்கிற ஃப்ராடு என்ன பண்ணியிருக்கான்? ஒரு முருகன் அப்படிங்கிற நபருக்கு போயிட்டு இந்த கிருஷ்ணன் நபருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு க கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்கான். அந்த கட்ட பஞ்சாயத்தில் பணியிலன்றதுக்காக அவங்க சொத்தை சேதம் பண்ணியிருக்கிறான், எஃப்ஐஆர் பதிவு பண்ணிருக்கிறாங்க. உண்மையாலுமே ஒரு நேர்மையான நபராக இருந்தான்னா என்ன பண்ணியிருக்கணும்? எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கா, சரி வாங்க நான் பார்க்குறேன், நான் ஃபேஸ் பண்ணுறேன், நான் கோர்ட்டை பார்க்குறேன், வந்துருக்கணுமா இல்லையா மக்களே? இப்போ இவங்க தான் வந்து சட்டத்தை கரைச்சி குடிச்சிருக்காங்களே முடக்கு முடக்குன்ட்டு. அப்போ கோர்ட்டில் பார்த்துக்கலாமா இல்லையா? எதுக்காக கோர்ட்டில் பார்க்காமல் ஒரு சட்டத்தை மதிக்காமல் இவ்வளவு காவல்துறையிடம் கூட்ட உட்கார வச்சுக்கிட்டு கதவு திறக்க மாட்டேன்னு சொல்லி பயப்படணும்? என்னன்னு பார்த்தா மக்களே, இந்த நபருக்கெல்லாம் there is something called mass mentality. கூட்டம் இருந்து கோஷம் போட்டு நாலு பேர் தலைவரே நீங்கள் தான் தலைவர் சூப்பர்னு சொல்லி கத்தினா தான் அவங்க வீரமே உள்ளேருந்து வெளியே வரும். தனியாக அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா வீரம் புஷ்ஷுன்னு படுத்து தூங்கிரும். ஸோ இதற்கெல்லாம் மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த பாஸ்கர் என்கின்ற கட்ட பஞ்சாயத்து ஃப்ராடு அரெஸ்ட் ஆகிய சம்பவம் சொல்லலாம் மக்களே. என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவன் பாஸ்கருடைய மனைவி பின்னாடி இருந்துக்கிட்டு அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு ஏகப்பட்ட கோஷம். சார் தைரியமாக கூட்டு போங்க அவரை, ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு வேற ஒரு பில்டப்பு. இதெல்லாம் முடிச்சுட்டு அரெஸ்ட் பண்ணி வேனில் ஏற்றுற பார்த்தீங்கன்னா கோஷம் போடுறாங்க. என்னென்னா காவல்துறை ஒழிக, அடுத்தது ஏவாவேலு ஒழிக. ஏன்னா இவ்வளோ நேரமாக ஏவாவேலுக்கிட்ட என்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறாங்க, காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரே ரெக்கமெண்டேஷன். எப்படி இருந்தாலும் இந்த பாஸ்கர் அப்படிங்கிற நபர் முருகன் அப்படிங்கிற நபருடைய நிலத்தில் பண்ண அலப்பறைகள், பேசிய பேச்சுக்கள், சொன்ன வார்த்தைகள், இது எல்லாத்தையுமே மேலிடத்தில் கொடுத்துருப்பாங்க. மேலிடத்தின் மூலியமாக அமைச்சர் காதுக்கும் போயிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அமைச்சர் பார்த்துருப்பாரு, என்ன சொல்லி நினச்சிருப்பாரு, எப்பா இவன் பண்ணுற வேலைக்கு என் பேர் கெட்ட பேர் ஆகிடும் போல இருக்கேன்னு சொல்லி பயந்துருப்பார். நீங்கள் என்ன வேணால் ஆக்ஷன் எடுத்துக்கோங்க, சட்ட சட்டப்படி வாங்க சொல்லியிருந்திருப்பார். சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க காவல்துறைன்னு சொல்லலாம் மக்களே. எப்பவுமே ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, இந்த வேலை வெட்டி இல்லாத கட்சியில் இருக்கிறேன், நானும் கட்சி பொறுப்பில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எல்லா விதமான கிரிமினல் வேலையும் பண்ணக்கூடிய நபர்கள் அதிகமாக VCK வில் இருக்கிறார்கள்.
இன்ஃபேக்ட் திருமாவளவன் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்த மேலேயும் பத்து பத்து கேஸ் மேலே இருக்கணும், அப்போத்தான் பொறுப்பு, இல்லை அவன் பருப்புன்ட்டார். ஸோ இவங்க பருப்பை இவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, உட்காந்துக்கிட்டு இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ஆள் கடத்துறது, கலவரம் பண்ணுறது, பணம் வச்சு பணம் பார்க்குறது, எல்லா வேலையும் பாட்டு ஃபேர் வாங்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஒவ்வொருத்த மேலேயும் பத்து பத்து கேஸ் இருந்தால் எவன் எந்த ஒரு கட்சி தலைவன் ஓ எவன் மேலே அதிகமாக வழக்கு இருக்கோ அவனுக்குத்தான் கட்சியில் பொறுப்பு என்று சொல்கிறானோ அந்த கட்சி தலைவன்லாம் இந்த மக்களை என்னமா வழிநடத்திட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்கள் மக்களை. இது வழிநடத்துறதுன்னு நம்ம எடுத்துக்கணுமா இல்லை நாசம் பண்ண எடுத்துக்கலாமா? ஸோ மனிதர்களை, இந்த சமூகத்தில் பிறந்த மனிதர்களை நாசமாக போகிறதுக்கு என்னென்ன பண்ணுறோமோ பண்ணிட்டுருக்காங்க. அதற்கு திருமாவளவன் வச்சிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி என்கின்ற மக்கள் சொல்லக்கூடிய ஓசிகே அப்படின்ற செல்ல பெயர் அப்பட்டமாக பொருந்தது. ஓசில் கிடைக்குதா, ஓசில் வாங்கலாமா, ஓசில் சம்பாதிக்கலாமா, உடம்புல வேற வராமல் ஓசி சம்பாதிக்கலாமா? இப்போ இந்த பாஸ்கருக்கெல்லாம் உடம்பை வருத்தி வேர்வை வந்து சம்பாதிக்கக்கூடிய ஆளா? கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே ஓசிலே வரணும். ஸோ இந்த விசிகேவுக்கு ஓசிக்கா என்ற பெயரை வைத்ததில் எந்த விதமான தவறும் இல்லைன்னு நம்ம பார்க்க முடிகின்றது. பாஸ்கர் மாதிரி பல பேர் இந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வைத்து பார்க்கும் பொழுது, இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைமை அலுவலகமான அசோக் பிள்ளை இருக்கக்கூடிய அலுவலகம் அப்படிங்கிறதை எப்படி வாங்கினார்கள், யார்கிட்டருந்து வாங்கினாங்க, எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாங்க, எந்த வருஷம் வாங்கினாங்க, உரிமையாளர் யார், யாருக்கா தெரியணும் மக்களே? அந்த உரிமையாளரை மிரட்டி அந்த இடத்தை என்க்ரோச் பண்ணி அதுக்கப்புறம் மிரட்டி கையெழுத்து வாங்கிய இடம்தான் இன்றைக்கு VCK தலைமைச் செயலகமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய இடம். ஸோ ஒரு தலைமைச் அவங்களுடைய தலைமை office, head office head office address கூட பார்த்தீங்கன்னா ஓசியில் மிரட்டி வாங்கப்பட்ட இடம் தானே தவிர உழைத்து பணம் கொடுத்து நேர்மை வாங்குற இடம் கிடையாதுன்றது இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிற மக்களே. இப்படிப்பட்ட நபர்கள் இந்த கட்சியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆரம்ப காலகட்டங்களில் இருந்த நபர்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்களாம் வயசானவங்களாக இருப்பாங்க. சார், தலித் சமூகத்து மக்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்க சமூகத்தில் முன்னேறணும், சமுதாயத்தை முன்னேறணுன்றதுக்காக தான் நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனை ஆதரித்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா திருமாவளவன் படிச்சிருக்காரு, ஸோ அவரே இவரை மாதிரியே மற்ற பசங்களும் படித்து முன்னேறுவாங்கன்னு நினச்சி எதிர்பார்த்தோம். ஆனால் தலித் சமூகத்தின் மிகப்பெரிய துரோகி திருமாவளவன் சார் அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் தப்பாக வழி நடத்தி தப்பு தப்பாக கட்ட பஞ்சாயத்து பண்ண வச்சு ரவுடிசம் பண்ண வச்சு ஒரு தலித் சமூகத்து மக்களை பார்த்தாலே ஒதுங்கி போகக்கூடிய, காவல்துறை பார்த்தா அரெஸ்ட் பண்ணக்கூடிய, சட்டம் சட்டத்துறையில் உள்ளவங்க சட்ட ரீதியாக பார்த்தால் இவன் தப்புன்னு இருக்கிறான், இவன் தப்பானவன், அக்யூஸ்டு, கிரிமினல்னு முத்திரை குத்தக்கூடிய இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டினது திருமாவளவன் தான் சார்.
தலித் சமூகத்தின் மிகப்பெரிய விரோதி துரோகி திருமாவளவன் சொல்லுவாங்க. அதனை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பாஸ்கர் மாதிரி ஆட்கள் எப்படி திருமாவளவன் பேச்சை பயன்படுத்திக்கிட்டும் திருமாவளவனை பேக்கப்பை வச்சுக்கிட்டும் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது மக்களே. ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் அந்த சமூகத்தில் உள்ள மக்கள் படிக்க வேண்டும், கல்வி பெற வேண்டும். அந்த கல்வி பெற்று உத்தியோகத்தில் வேலை வாய்ப்புலையும் எல்லாத்துலேயுமே மற்ற சமூகத்து ஆளோட மிங்கிளாய் பழக வேண்டும். இன்றைக்கு தலித் சமூகத்து மக்கள் கூட மிங்கிள் ஆகிறதுக்கு மற்ற சமூகத்து ஆட்கள் தயங்குறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா பாஸ்கர் மாதிரி ஆட்கள் பண்ணக்கூடிய வேலைகள் தான். இதற்கு சப்போர்ட் பண்ணுற திருமாவளவன் இரண்டு பேரும் தலித் சமூகத்தின் பெரிய துரோகிகள்னு சொல்லலாம். நினைக்கிறேன். கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.